அப்படியே சாப்பாட்டு கொண்டு வந்துருங்க. நல்லா அப்படி கீழே வாங்க. இது ரெண்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ண முடியுமா அப்படியே எல்லாத்தையும்? ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு கடைக்கு போகிறது. போன வருஷம்லாம் எல்லாமே கூட்டமாக இருந்தோம், பாப்பா இருந்தாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம். ஆனால் சாமி கும்பிட்டு பாப்பாவுக்கு அனுப்பணும் வீடியோன்றதுனால இங்கே பாருங்க. இன்றைக்கி மாரியம்மனுக்கு சொன்னோம் இல்லையா, கருவாட்டு குழம்பு மாடியில் இந்த கத்திரிக்காய் மொச்சை எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், இது அதான் படைக்கிறது. இது வந்து துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க மாரியம்மன் படைக்கிறதுக்கு. பச்சரிசி வெல்லம் இதெல்லாம் போட்டு துள்ளு மாவு இடித்து அப்புறம் இது சாப்பாடு செஞ்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவளுக்கு தெரியணும் இல்லைங்களா, நாங்கள் இங்கே இருக்கோம். அவள் வந்து டியூட்டி போயிருப்பான்னு நினைக்கிறேன். என்ன ஃபோன் எடுக்கிறதுனால நாளைக்கு பொங்கல், நாங்கள் ரெண்டு பேர் தான் நீங்கள் செலிப்ரேஷனே இருக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 3000 ரூபா சொல்கிறதுங்களா, கவர்மெண்ட்டில் கொடுத்த காசு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இந்த சாரீ வந்து 3 சாரீ வந்து 1000 ரூபான்னு சென்னை சில்கில் போட்டிருந்தாங்க. இது வந்து பாத யாத்திரை போகிறதுக்காக எக்ஸ்ட்ரா சரி 1 3 தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பெரிய பாப்பாவுக்கு ஒன்று கொண்டு போய் வச்சு கொடுத்துருவோன்ட்ட வருஷைக்கு. அப்புறம் இந்த சாரி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து பாத யாத்திரைக்காக. இது வந்து சரி சின்னவளுக்காக எடுத்திருக்கேன். இப்போ நான் கட்டிட்டு எடுத்து வச்சுருவேன் அவளுக்கு. அவள் கட்ட மாட்டா, இருந்தாலும் சரி அவளுக்காக எடுத்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 1000 ருபீஸ் எடுத்ததுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே எடுக்கணுன்னாங்க. அதனால் பாத யாத்திரைக்கு ஒரு வேஷ்டி எடுத்தாச்சு. அப்புறம் அதுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தது இந்த வட்டா. அப்போ 1000 ஆயிடுச்சுங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போய் பல்லாவரம் சந்தைக்கு போனோம். அப்போ வந்து இந்த கூடை வந்து 100 ரூபாங்க. இந்த கூடை, இந்த கோழி 4 வாங்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற பாருங்க. 4 கோழி 500 ரூபாய்க்கு. அது ஒரு உபயோகமாக இருக்கட்டும். கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க தான். இந்த வருஷம் 3000 ரூபாயாக கொடுத்து 1000 ரூபான்னும் போது அது செலவுக்கு சரியாக இருக்கும். 3000ன்னும் போது வருஷைக்கு சரியாக போச்சு. இப்போ 1500 ரூபாய்க்கு மேலே அதுக்கு போயிடுச்சு. அப்புறம் வந்து இந்த கூடை இது வந்து சரி அதை வச்சு கொண்டு வரதுக்காக அரிசி கொட்டு வைக்கிறதுக்காக இது வீட்டில் இல்லை. சரி அதனால் இது ஒன்று வாங்கிட்டு இதுவும் 100 ரூபா தாங்க. அப்புறம் 4 கோழி 500 ரூபா. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த மிச்ச செலவு மிச்ச காசு இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் போக வர சாப்பிட்றதுக்குலாம் சரியாக போச்சு. அதுக்கு தானே 3000 ரூபாய்க்கு உருப்படியான விஷயம் இதை பண்ணியிருக்கோம் நான். ஏன்னா இது ஒரு 1000 ரூபா ஆச்சு, இது 200, கோழி ஒரு 500 ரூபா. இப்போ கோழி ஏன் 500 ரூபா வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு உபயோகமாக இருக்கட்டும். இதெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிவிடுவோம். ஆனால் கோழி அப்படி கிடையாது, அதுக்கு நமக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும் இல்லையா. அதனால சரி ஏன் போயிட்டு அங்கேருந்து சென்னையிலேருந்து இந்த கூடைக்குள்ள வச்சு 4 கோழியும் கொண்டு வந்திருக்கேங்க. அது கிரிராஜான்னு சொல்லுவாங்க. 4 கோழி நல்லா இருந்துச்சு, கொண்டுட்டு வந்து வச்சுருக்கேன். அது எப்படி வளருது, வளர்ந்ததுக்கப்புறம் அதை வச்சு நான் எவ்வளோ அதில் முட்டை எத்தனை போடுது, அதை என்ன பண்ணுன்றதை உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. நாளைக்கு எல்லாருமே பொங்கல், ஹாப்பி பொங்கல் எல்லாத்துக்கும் நல்லா கொண்டாடுங்க.
ஹாப்பியாக இருங்க. தூரத்தில் இருக்கிற என் பொண்ணுக்கு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் இருந்து நல்லா சாப்பிடுவா. அவள் அங்கே இருக்கா, நாங்கள் இங்கே இருக்கோம். இருந்தாலும் நல்லா சாப்பிட்றா, நல்லா பண்ணுறா. இருந்தாலும் நமக்கு வந்து தனிமையாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே பாக்கில் நீங்களும் எல்லாரும் தூரத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டு, தூரத்தில் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல் நல்லபடியாக கொண்டாடுங்க. பிரிஞ்சு இருக்கிறோன்ற வருத்தம் இல்லை, படிக்க தானே போயிருக்கீங்க. அதனால் வந்து சந்தோஷமாக அங்கேயும் ஹாப்பியாக இருங்க. ஓகே மக்களே, பாய். ஓகே மக்களே, அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு சென்னைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தோம். திரும்பவும் எங்கள் கூட வரேன்றா. சரி பார்க்கலாம், டைம் இருந்தால் நாளைக்கு பொங்கலெல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு நாங்கள் வீட்டில் எப்பயுமே பொங்கல் வச்சுருவோம். அதெல்லாம் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வெளியில் எங்கே டூர் எப்பயுமே டூர் கிளம்புறது தான் வழக்கம். பிள்ளைங்களாம் இருந்தால் எல்லாருமே சேர்ந்து டூர் போவோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேருக்கெல்லாம் என்ன பண்ணுறது தெரியல. சரி பெரிய பாப்பா வீட்டுக்கு போனாலும் போகலாம், போய் அவளை அழைச்சிட்டு வரலான்ட்டு இது பண்ணிருக்கோம். சரி வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இங்கே வருங்க, நாங்களும் சாப்பிட போகிறோம். பசிக்குது, உடம்பு முடியலன்னு காலையில படுத்தாச்சு. சரி இப்போ எந்திரிச்சு மட்டம் மட்டம் எல்லாம் செஞ்சு வேலை செஞ்சுட்டு கடைக்கு போகணும். கடைக்கு போயிட்டு வந்து நாளைக்கு அவங்க அதை கட்டும்போது காமிக்கணும். ஓகே மக்களே, பாய்.